ஸ்டாலின் போடும் உள்ளாட்சி தேர்தல் மாஸ்டர் பிளான். மகிழ்ச்சியில் திமுக, அதிர்ச்சியில் அதிமுக.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
தமிழக உள்ளாட்சி அமைப்புகளின் நிர்வாக பதவிகளை கூண்டோடு கலைக்கவும் வரும் டிசம்பருக்குள் புதிதாக தேர்தல் நடத்தவும் திமுக அரசு தீவிரம் காட்டி வருகிறது. இது தொடர்பாக மூத்த அமைச்சர்கள் மற்றும் முக்கிய மாவட்ட செயலாளர்களுடன் முதல்வர் ஸ்டாலின் ஆலோசனை நடத்தியுள்ளார். கடந்த 2019 இறுதியில் தமிழகத்தின் 27 மாவட்டங்களில் அப்போதைய அதிமுக அரசு ஊரக உள்ளாட்சி தேர்தலை நடத்தியது. தேர்தலில் திமுக கூட்டணி 55% இடங்களில் வெற்றி பெற்றது. மீதமுள்ள 45% பெரும்பாலான இடங்களில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றது. அதில் விழுப்புரம், காஞ்சிபுரம், திருநெல்வேலி, வேலூர் ஆகிய மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டு கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, தென்காசி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் என 5 புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டன. அதற்கு ஏற்ப மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ள வேண்டியிருந்ததால் குறிப்பிட்ட 9 மாவட்டங்களுக்கு மட்டும் அப்போது தேர்தல் நடத்தப்படவில்லை. இதனால் தமிழகத்தின் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஒட்டுமொத்தமாக நிர்வாக ரீதியில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகளுக்கு உத்தரவு பிறப்பிப்பதில் பல்வேறு சிக்கல்கள் இருந்தன. அத்துடன் மீதமுள்ள 9 மாவட்டங்களுக்கும் தேர்தல் நடத்தப்பட வேண்டிய கட்டாயம் அரசுக்கு ஏற்பட்டது. அதற்கான முயற்சி நடந்த நிலையில் அதிமுக ஆட்சி நிறைவடைந்துவிட்டது. கடந்த 2021 சட்டசபை தேர்தல் நடந்து திமுக ஆட்சிக்கு வந்தது. அதில் திமுக பெருவாரியான இடங்களில் வெற்றி பெற்றது. இந்நிலையில் 2019 நடந்த தேர்தல் வாயிலாக வெற்றி பெற்ற உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் இந்த ஆண்டு டிசம்பரில் முடிகிறது. அதற்குள் உள்ளாட்சி தேர்தலை நடத்தியாக வேண்டிய கட்டாயத்தில் தமிழக அரசும் மணிலா தேர்தல் கமிஷனும் உள்ளன. இந்நிலையில் இரு கட்டங்களாக தேர்தல் நடந்தாலும் தற்போது சாதகமான சூழல் உள்ளதால் உள்ளாட்சி அமைப்பு நிர்வாக பணிகளை கூண்டோடு கலைத்துவிட்டு புதிதாக அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் தேர்தல் நடத்த திமுக அரசு தீவிரம் காட்டி வருகிறது. இதுகுறித்து திமுக வட்டாரங்கள் கூறியபோது, தமிழகத்தில் லோக்சபா தேர்தல் முடிந்துள்ள நிலையில் பெருவாரியான இடங்களில் திமுக கூட்டணியே வெல்லும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட திமுக தலைவர்களுக்கு வந்துள்ளது. மேலும் திமுக தரப்பில் எடுக்கப்பட்ட தேர்தல்களுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளும் உளவுத்துறை தகவல்களும் இதை உறுதி செய்வதால் கட்சி தலைமை உற்சாகத்தில் உள்ளது. தங்களுக்கு சாதகமான சூழல் உள்ளதால் ஒரேபடியாக அனைத்து உள்ளாட்சிகளுக்கும் தேர்தல் நடத்தும் அறிவிப்பை ஒரு மாதத்திற்கு முன்பு வெளியிடவும், டிசம்பரில் தேர்தலை நடத்தி அதிலும் பெரு வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்ற முனைப்பில் திமுக மேலிடம் களமிறங்கியுள்ளது. உள்ளாட்சி தேர்தலில் பெருவாரியான இடங்களில் வெற்றி பெற்றுவிட்டால் தமிழகம் முழுவதும் பெரும்பாலான உள்ளாட்சி அமைப்புகள் திமுக வசமாகிவிடும். அதன் வாயிலாக எந்த குழப்பமும் இன்றி மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தவும் அந்த ஊக்கத்தோடு 2026 சட்டசபை தேர்தலையும் எளிதாக எதிர்கொள்ள முடியும் என திமுக மேலிடம் கணக்கு போடுகிறது. வரும் 2026 சட்டசபை தேர்தலுக்கு நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சீமானுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் அக்கூட்டணி திமுக கூட்டணிக்கு பெரும் சவாலாக இருக்கும். அதையெல்லாம் எதிர்கொள்ளும் முகமாக உள்ளாட்சி அமைப்புகள் வாயிலாக நிறைய பணிகளை செய்து முடித்தால் மக்கள் தங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என கட்சி தலைமை வெகுவாக நம்புகிறது. இது மட்டுமின்றி திமுகவை பொறுத்தவரை பெரும்பாலும் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் மாவட்ட செயலாளர்களாக பதவி வகிக்கின்றனர். இதனால் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் நம்பிக்கைக்குரிய இளைஞரணி மாவட்ட செயலாளர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் மாவட்டங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க திமுக திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக திமுக தலைவர் ஸ்டாலின் கட்சி நிர்வாகிகள் மற்றும் மூத்த அமைச்சர்களிடம் ஆலோசித்துள்ளார். இது தொடர்பான அடுத்த கட்ட ஆலோசனையும் நடக்க உள்ளது. அதேபோல ஒவ்வொரு மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகளையும் சென்னை வரவழைத்து அமைச்சர் உதயநிதி ஆலோசித்துள்ளார். அவர் உள்ளாட்சி தேர்தலுக்கான முன்னோட்ட பணிகளையும் முடக்கிவிட்டுள்ளார். தற்போது செயல்பாட்டில் உள்ள உள்ளாட்சி நிர்வாக பதவிகளை கலைக்க வேண்டுமென்றால் அவசர சட்டம் இயற்ற வேண்டும், அதற்கு அமைச்சரவையின் ஒப்புதலையும் பெற வேண்டும் என இவ்வாறு அவ்வட்டாரங்கள் கூறின.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.